ரிஷபராசி அன்பர்களுக்கு கவனம் ரொம்ப முக்கியம். எப்படி கவனமாக இருந்தால் வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணலாம், யார்கிட்ட கவனமாக இருக்கணும். முதல்ல வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் பாதியிலே போகிறதுனால நிறைய விஷயத்த நீங்கள் நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியாமல் போயிடுது. அதனால் முழுமையாக இந்த எட்டு நிமிஷம் முழுமையாக பாருங்கள். எப்படி கவனமாக இருந்தால் வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணலாம், யாருக்கிட்ட கவனமாக இருந்தால் சக்ஸஸ் பண்ணலாம். பொதுவாக ஒரு நண்பனாக உங்களுக்கு ஒரு வார்த்தைகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு நண்பர்கள் இருப்பாங்க. இந்த ஆன்மீகத்தில் நான் உங்களுக்கு ஒரு நண்பனாக இருக்கிறேன். நண்பனுடைய வேலை என்ன? என்னுடைய ரிஷபராசிக்காரர்கள் எந்த விதத்துலேயும் யார்கிட்டேயும் கெட்ட பேர் வாங்கக்கூடாது, சறுக்கி விழக்கூடாது, தலை குனியக்கூடாது. இப்படி தான் நம்மளுடைய எண்ணம் இருக்குது. பணம் வரக்கூடிய இடத்துல பார்த்து இருக்கணும், அதிக கடன் பட்டுடக்கூடாது, காலத்தில் நடக்கக்கூடியது எல்லாமே அவங்களுக்கு நடக்கணும். அப்போ ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்கிறது வேண்டும். அப்போ ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்கிறது முக்கியம். இந்த வீடியோ மூலிமா நம்ம சொல்கிறது என்னென்னா, யார் யார்கிட்ட கவனமாக இருக்கணும், எப்படி கவனமாக இருக்கணும். பொதுவாக ரிஷபராசிக்காரங்க இரக்க குணம் கொண்டவர்கள், வாழ்க்கையில் உயர்ந்த தத்துவத்தை அடைவதற்கு முன்னேறக்கூடியவங்க. மற்றவங்க மாதிரி இந்த காக்கா பிடிச்சி முன்னேறவங்க கிடையாது. தன் கடமையை செய்து முன்னேறக்கூடியவர்கள், தன்னுடைய செயலை மற்றவர்கள் மீது கவனப்படுத்தக்கூடியவர்கள். ஏதோ ஒரு தனித்திறமை நம்மக்கிட்ட இருக்கும், அதை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை இறைவன் கொடுப்பான். ரிஷபத்திற்கு நல்லா கவனிங்க, உங்களை கவனிச்சுட்டே இருப்பாங்க கடவுள், தெய்வம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு வினாடியில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்போ நம்ம யார் யார்கிட்ட கவனமாக இருக்கணும், எந்தெந்த கிரகங்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். முதல்ல சூரியன், அந்த கிரகத்துக்கிட்ட நம்ம கவனமாக இருக்கணும். அப்போ சூரியன் சம்மந்தப்பட்டவங்கக்கிட்ட கவனமாக இருக்கணும். அவங்க சிம்ம ராசிக்காரங்களாக இருக்கட்டும், சிம்ம ராசிக்காரங்கிட்ட கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். உங்களுக்கு சுக்கிரன் தான் ஆட்சி நாயகன். உங்கள் ஆட்சியில் யார் இருக்கா? சுக்கிரன். ஆனால் உங்களுக்கு சூரியன் பகை. அப்போ நீங்கள் கடமையை சரியாக செய்தால் சூரியன் வெளிச்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பேர் கிடைக்கும். அது மாதிரி கடமைனா என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க எதை விரும்புகிறாங்களோ அதை செய்யணும். அதுதான் கடமை. இதான் உண்மை, நம்பணும். இதான் சூரியனோட தன்மை. அடுத்தது பாருங்கள், சந்திரன் உங்களுக்கு உச்சம், மனக்காரகன் உச்சம். நீங்கள் தேவையான வார்த்தைகளை மட்டும் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் பேசுங்க. தேவையில்லாமல் ஒரு ஸ்பீச்சு கூட பேசாதீங்க. நீங்கள் பேச்சு பேசினா அதில் அர்த்தம் இருக்கும்னு தெரியும். அர்த்தம் இல்லாத பேச்சை இந்த வீடியோ பார்க்குறதுலேருந்து விட்டுருங்க. யார் எது சொன்னாலும் காதில் நல்லா கேளுங்க. நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதை மட்டும் பதிலாக சொல்லுங்கள். பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் ரிஷபராசியில் பிறந்தவங்க, நாட்டை ஆண்டவர்கள்லாம் ரிஷபராசியில் பிறந்தவங்க இருக்காங்க. அவங்க பேச்சை கேட்க மாட்டோமா இருந்த காலம்லாம் இருக்குது. இனி பேச இனி ஒருத்தரும் இல்லைன்ற காலமும் இருக்குது. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு பேச்சு திறமை உண்டு. ஆனால் தேவையான இடத்துல பேசணும், தேவையில்லாத இடத்துல பேசவே கூடாது. தேவையான வார்த்தையை பேசணும். இப்போல்லாம் அன்பாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு நெஞ்சை கிழிக்கிறாங்க. அப்போல்லாம் அப்படி கிடையாது. அந்த காலத்துலலாம் அழகாக குத்துவாங்க, வலிக்கும். ஆனால் அதில் ரணம் தெரியாது. அவங்க சொன்ன வார்த்தையில் யாருக்கு சம்மந்தப்பட்டிருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் வலிக்கும். பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட வலி தெரியாது. அது மாதிரி பேச்சு அந்த காலத்தில். நாகரிகம் இன்றைக்கி நாகரிகம் போயிடுச்சு. கண்ணா பின்னான்னு பேசுகிறோம். அதனால தான் நமக்குள்ளே வன்மம் அதிகமாகுது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால மனோகாரகன் சாதகமாக இருக்கிறதுனால கடவுள் உங்களுக்கு சரியான வழியை காட்டுவார். அதிகமாக அவசரப்பட்டுறாதீங்க. பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் சக்ஸஸ் பண்ண முடியும். சரியா? அடுத்தது அங்காரகன் நட்பு. பூமி லாபம் கிடைக்கும். ஒன்றுக்கு ரெண்டு வீடு கிடைக்கும். இடம் பூமி லாபம், சொத்து சுகம் கிடைக்கும். பயன் பயன்படுத்திக்கங்க. புதன் நட்பு, நல்லா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய புத்திசாலித்தனம் உங்களுக்கு இருக்கும். சரியாக செயல்பட்டீங்கன்னா சரியாக வெற்றி அடைய முடியும். அந்த அளவுக்கு புத்திசாலித்தனம். குரு நட்பு, நல்ல போதனையாளர்கள் நல்ல போதனையாளர்கள் பக்கத்திலே இருப்பாங்க. அவங்க கொடுக்குற ஐடியாவை நீங்கள் உங்கள் ஐடியாவை வெளியே காட்டலாம். ஆனால் அறிஞர்களை பக்கத்தில் வச்சுக்கணும். தனி மனுஷனாக நம்ம இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. அதனால தான் ரிஷபராசிக்காரங்க யாருமே அடிக்க மாட்டாங்க, அப்படி அணைச்சிப்பாங்க. பகையே இருக்கக்கூடாது. வா, உங்கள் லைஃப் எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அடுத்தது பாருங்கள், சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி. கடவுள் உங்களுக்கு தேவையான வருமானத்தை கண்டிப்பாக கொடுப்பார். யோகத்தை கொடுப்பார். ஒன்றை ரெண்டாக்குறது ஒன்றுமே இல்லை. நீங்கள் சம்பாதிப்பீங்க, இன்னொருத்தர் செலவு பண்ணுற அளவுக்கு கூட கடவுள் கொண்டு போவார். இன்னொருத்தர் செலவில் உங்களை உயர்த்துவார். சனி நட்பு, ஆயுள் நல்லாயிருக்கும், கவலைப்படாதீங்க. ராகுக்கு எது நீசம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, யாரையும் எதிர்க்காதீங்க ரிஷபராசிக்காரங்க மட்டும். என்றைக்கு நீங்கள் மற்றவங்களை எதிர்க்கிறீங்களோ அன்றைக்கி நமக்கு ஆபத்து, நம்ம ஜெயிக்கவே முடியாது. யாரையாச்சும் நேருக்கு நேர் எதிர்த்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்போ எப்படி தாங்க எதிர்க்காமல் இருக்கிறது? எப்படின்னா, நீங்கள் ஆப்போசிட்டில் இருக்கவங்க திட்டுறாங்களா, வந்துருங்க, அணைச்சிக்குங்க, அன்பை கொடுங்க. யாரையுமே எதிர்க்க விடக்கூடாது. இது ஒரு சூத்திரம். வம்பு வளர்க்கக்கூடாது, வம்பை முடிக்க பார்க்கணும். கேது நீசம், நமக்கு பணம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும், ஆனந்தம் இருக்கும், எல்லாம் இருக்கும். இதை வச்சு நமக்கு நிம்மதியாக இருக்காது. ஏன்னா கேது வந்து நீசமாக இருக்கிறதுனால ஞானத்தை அதிகமாக கொடுக்குற இடத்துல, செல்வந்த யோகத்தை கொடுக்குற இடத்துல சிந்திக்கிற திறமையை கொடுத்துருவார். அப்போ என்ன பண்ணோம்? அப்போ சீக்கிரமாக காலையில் வாக்கிங் எழுந்துக்கணும். அதிகமாக இன்னொருத்தவங்க கிட்ட நெருக்கமாக பழகக்கூடாது. இதெல்லாம் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதே நம்ம அன்புக்கு அடிமையாயிட்டோம்னா ஏமாந்துருவோம். இதுதான் கேது நீசமானது. அன்புக்கு அடிமை ஆகாதீர்கள், இறக்கப்படாதீர்கள். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் ரிஷபராசிக்காரங்களே. நூறு சதவீதம் நன்மைகள் கிடைக்கும். நூறு சதவீதம். இந்த ரிஷபராசிக்கு இன்னும் யோகம் கிடைக்க எனக்கு தெரிஞ்சு தூக்கத்தை குறைக்க வேண்டும். அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் துக்கம் குறைந்து விடும். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்கள் உடம்பு பத்திரமா பார்த்துக்குங்க, செழிப்பாக இருக்கும். உங்களுக்கு தேவையானது பக்கத்தில் உங்களுக்கு குருமார்கள் இருக்கணும், இல்லை அறிஞர்கள் இருக்கணும். அப்போ அறிஞர்கள் சொல்லும்போது கேட்க சொல்ல உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அப்போ அறிஞர்கள் சொல்வதை மனசில் போட்டு சரி பண்ணி அதை செயலை சரிப்படுத்துங்க. இல்லை யாருமே இல்லாமல் நான் நானாகவே முடிவெடுப்பேன் அப்படின்னா தப்பாக முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குது. தப்பான அறிஞர்கள் பக்கத்தில் வைப்பது அதோட தப்பு. அதுக்கு தான் நமக்கு கடவுள் மூளை கொடுத்துருக்காது, சரியாக பார்க்கணும். இது எல்லாம் சரி பண்ணுறதுக்கு என்ன? சிவநாமம், சிவ வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். பிரதோஷ காலத்தில் இறைவனை வழிபாடு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். அஞ்சு முகம் குத்துவிளக்கை ஏற்றி மகாலட்சுமிக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப யோகம் கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் உமா மகேஸ்வரரை ரிஷப வாகனத்தில் தரிசனம் பண்ணுங்கள். மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். தொடர்ந்து இதெல்லாம் செய்ய செய்ய நல்ல பலன்கள் ஏற்படும். நிறைய அன்னதானங்கள் செய்யுங்க. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியிருக்கேன். ரிஷபராசிக்காரங்க இதை ஏற்றுக்கிட்டு கரெக்டாக பயன்படுத்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய மிக எளிமையாக இருக்கும். சிவபெருமான வழிபாடு பண்ணுங்கள். நன்றி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உங்கள் வாழ்க்கை இப்போ எப்படி போயிட்டுருக்குன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் ரிஷபராசிக்காரங்க. இந்த வீண் பேச்சு, அந்த வெட்டி பேச்சு இதெல்லாம் ஒத்து வராது உங்களுக்கு. ரிஷபத்துக்கிட்ட இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் செயலில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள். ஒரு பொருளை கொடுத்து அதை பாதுகாத்து அதை எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியும்னு அதை பார்த்து கையாளக்கூடியவங்க. சாதாரண யூஸ் அண்ட் த்ரோ கப்பு கிடையாது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல ஆணித்தரமாக ஒரு முடிவெடுத்து மக்கள் மனதில் இடம் பிடிக்கக்கூடியவங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், பல ரிஷபராசிக்காரங்க விஐபியாக இருப்பாங்க. பல ரிஷபராசிக்காரங்க விஐபி அந்தஸ்துக்கும் பல ரிஷபராசிக்காரங்க விஐபி அந்தஸ்துக்கு வந்துட்டுருப்பாங்க. சமூகத்தில் உள்ளவங்க பொறுப்பானவங்க ரிஷபராசிக்காரங்க. அதே மாதிரி அதிகாரத்தில் உள்ளவங்க இருப்பாங்க. கட்டுக்கோப்பாக நான் ஒரு விஷயத்த முடியாதுன்ற ஒரு விஷயத்த முடித்து காட்டக்கூடியவங்க. பயங்கிறது துளி கூட இருக்காது. இதான் ரிஷபம். பயங்கிறது துளி கூட இருக்காது. ஆனால் பணிவு உடம்பெல்லாம் இருக்கும். என்னம்மா பணிவாக மரியாதையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்க்குறவங்க. இந்த பேர் வாங்கிடுவீங்க. என்னம்மா மனுஷன் பூ போல் பேசுகிறாரு, ஆனால் நீங்கள் புயல், வெளியே தான் பூ போல் இருப்பீங்க. ஆனால் இந்த புயலால் யாரும் சேதம் அடைய மாட்டாங்க. உண்மை தானே? லைக் பண்ணுங்கள். தமிழ் புத்தாண்டு ரிஷபராசிக்கு ஆயிரம் லைக் வருதான்னு பார்ப்போம். இது சேதப்படுத்துகிற புயல் இல்லை, இருக்கிறவங்ககிட்ட இருந்து இல்லாதவனுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்குற புயல்.